தளவாளர்களை பயன்படுத்தி ஒரு ஊடகத்துறையிலே ஒரு மூளை சலவையை செய்திருக்கின்றோம்.
விளையாட்டு தொடர்பான செய்தியை எழுதி போட்டு அது அரசியல் துறை சார்ந்த ஒருத்தருக்கு அனுப்பினா அந்த செய்தி உண்மையாக பப்ளிஷ் ஆகாது. அப்போ நாங்களும் அனுப்பி போட்டு பார்த்துட்டு இருப்போம், ஒன்றும் வராது. அதனால தான் ஸோ ஒரு ஐடியா ஒன்று பண்ணோம். அந்த நாங்கள் இன்ஷா அல்லாஹ் இந்த துறையில் வந்த பிறகு வேலை செய்கிறதுக்கு இலகுவாக இருக்கும். அதோடு சார்ந்ததாக மிக முக்கியமான ஒன்று முதலாவது ஆசிரியர் பீட அல்லது ஊடக நிறுவனங்களின் கட்டமைப்பு, அடுத்ததாக பொது தொடர்பு அல்லது பொதுஜன தொடர்பு, பப்ளிக் ரிலேஷன் சொல்லி. இது இல்லாமல் மீடியா ஃபீல்டில் நாங்கள் முன்னேற மேலே எதையும் சம்மந்தப்படுத்தி இந்த தகவலை பெற்றுக்கொள்வது மிக கஷ்டமான ஒன்று. இதில் அமீனா போன்ற ஆட்கள் உங்களுக்கு இறுதியான இதில் அனுப்பினா அதையும் ஸ்போர்ட்ஸ் பேஜ், இப்போ ஸ்கூலில் இங்கே ஸ்போர்ட் மீட் நடந்தால் அது சம்மந்தப்பட்ட செய்தியை இப்போ அது நியூஸோடு சம்மந்தப்பட்டாலும் அதை நியூஸ் எடிட்டர் கொடுப்பாரு, ஸ்போர்ட்ஸ் எடிட்டர் இது ஒன்று பேஜுக்கு நீங்கள் அதில் விசேடமாக நாங்கள் ஒரு ஊடகவியலாளராக வந்துட்டார் அல்லது ஒரு ஜேர்னலிஸ்டாக வந்துட்டார் அல்லது ஒரு.
வந்து அந்த லைப்ரரி பாஸ் பண்ணிட்டா சார், அது போதும் தானே சார் எங்களுக்கு. மாஷா அல்லாஹ். நல்ல ஒரு திட்டம், நல்ல திட்டம் சார். இப்போ நான் அல்ஹம்துலில்லாஹ் சார், நான் அல்லாஹ் தாலா எனக்கு அந்த இதை தந்தான். அந்த வகையில் நான் அதை சிந்திக்கிறேன், அந்த கல்வி ரீதியாக சிந்திச்சு சார். இந்த புக்ஸ் மூலம் இந்த லைப்ரரி.
இப்போ வந்து நவமணி வந்து எல்லா முஸ்லீம் மக்களையும் நல்லா மனசுல நல்ல ஒரு ஊறிட்டு. ஏன்னு சொன்னால் இந்த தைரியமாக இருக்கிற இதுகளை பக்கம் கல்வி இல்லாமல் நாங்கள் செய்கிறதால.
அமைதி. பாடசாலையில் கல்வி கற்கும் மேல் வகுப்பு மாணவர்களுக்காக ஊடகத்துறை 21ஆம் நூற்றாண்டில் ஊடகத்துறையை எதிர்கொள்ள வேண்டிய சவால்கள், அதை முன்னிட்டு பொலன்னறுவை மாவட்டத்திலே 2 நாள் கருத்தரங்கு. மாவட்டத்தைச் சேர்ந்த மாணவிகள் கல்வி கற்க வேண்டுமென்றால், மார்க்க கல்வியை கல்வி கற்க வேண்டுமென்றால் ஒன்று காத்தான்குடிக்கு செல்ல வேண்டும் அல்லது கல்லரியாவுக்கு செல்ல வேண்டும், அந்த நிலைமை, அல்லது புத்தளத்துக்கு செல்ல வேண்டும். அந்த நிலைமை மாறி இன்று எங்களுக்கு பொலன்னறுவையில் தலை நிமிர்ந்து இந்த மஜீதியா பெண்கள் அரபு கல்லூரி இயங்கிக் கொண்டிருக்கிறது.
இந்த நாளில் உங்கள் மத்தியில் ஒரு சில கருத்துக்களை பரிமாறிக்கொள்வதற்கு ஏற்பாடு செய்த அல்லாஹ் தாலாவுக்கு முதற்கண் நன்றி தெரிவித்து, எங்களுடைய தலைவருக்கும் செயலாளருக்கும் நன்றி தெரிவித்து சுருக்கமாக சில கருத்துக்களை பரிமாறிக்கொள்ள விரும்புகின்றேன். முஸ்லிம் சமூகத்துடைய பிரச்சனைகள், முஸ்லிம் சமூகத்துடைய அபிலாசைகள், முஸ்லிம் சமூகத்துடைய தேவைகளை பற்றியெல்லாம் நாங்கள் தொடராக இந்த நவமணி பத்திரிகையிலே எழுதி வருகிறோம். அது சர்வதேச ரீதியாக முஸ்லிம்களுடைய பிரச்சனைகளை எடுத்துச் சொல்வதற்கான ஒரு வாய்ப்பாக இந்த பத்திரிகை.
Tahir மதரசாவுக்கு வருகை தந்த நவமணி பத்திரிகையின் உதவியாளர்கள், அதிபர்கள், தலைவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். அது மட்டுமன்றி உங்களுடைய உதவிகளையும் உங்களுடைய துவாக்களையும் எங்களுடைய மதரசா.
இன்ஷா அல்லாஹ் அவங்களுக்கு நன்றி செலுத்தணும். அவங்களுக்காக நீங்கள் துவா செய்யணும். ஆரம்பத்திலே அவங்க எடுத்து நடத்துகிறதை கொண்டு தான் நாங்கள் இன்றைக்கு இதை நடத்தி கொண்டிருக்கோம். அவங்க ஆரம்பித்த இந்த மதரசா அந்நேரம் எப்படி நடந்தாலும் கூட இன்றைக்கு அவங்களோட துவா பரக்கத்தை கொண்டு தான் இன்றைக்கு இந்த மதரசா இவ்வளவுக்கு முன்னேறி இருக்குதுன்றதை நீங்கள் எல்லோரும்
போஸ்ட் வாரத்தை ஒவ்வொரு நாளும் வரும்.
இது அப்போ மிச்சம் பெரிய உமாரம்
போகிறப்போ.
எல்லாரும் சந்திப்போம். அங்கேயும் அங்கேயும் தானே.
இந்த பாடசாலையிலே பாடசாலை மட்டத்தில் இருக்கின்ற அதிபர்கள் கவனம் எடுக்க வேண்டிய விடயம். ஏனென்றால் இன்னும் 4-5 வருடங்களில் இந்த நாட்டின் சகல துறைகளுக்கும் தெரிவு திறமை அடிப்படை. எஸ் ஏ மஜீத் அவர்களே, பொலன்னறுவை மாவட்ட ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் அமைப்பாளர் அல்ஹாஜ் பஷீர் அகமது அவர்களே, இந்த பாடசாலையின் அதிபர் சகோதரர் NBA Yuvraj அவர்களே, அகில இலங்கை முஸ்லிம் லீக் வாலிப அணிகளின் பெற்றுக்கொள்ள வேண்டும். காப்பாற்ற உயர்தர பரீட்சையிலே பொது அறிவு என்பது நாலாவது பாடம். அந்த நாலாவது பாடத்திலே சித்தி பெறாவிட்டால் பல்கலைக்கழகத்துடைய கதவு மூடப்படும். என்னுடைய மனைவியுடைய கிராமத்திலே ஒரு பிள்ளை 3 ஏ பெற்று சித்தி பெற்றது. நாலாவது பாடத்திலே, இந்த பொது அறிவு பாடத்திலே அந்த பிள்ளைக்கு 25 புள்ளிகள். பல்கலைக்கழக கதவு மூடப்பட்டது. ஆகவே நான் இங்கே இருக்கின்ற தம்பி தங்கைமாருக்கு ரெண்டு பேர் தான் இங்கே வந்திருக்கின்ற 5 பாடசாலைகளிலிருந்து பத்திரிகை படிப்பதாக இருந்தால் அதிபர் அவர்களே, காலையில் ஒரு உங்களுக்கு பொறுப்பான ஆசிரியரிடம் இந்த பிள்ளைகள் என்ன பத்திரிகையை படித்தார்கள் என்று கேட்கின்ற ஒரு நடைமுறை அல்லது ஒரு பத்திரிகை வாங்குவது பெரும் செலவல்ல. 15 ரூபாய் அல்லது 20 ரூபாய், 25 ரூபாய். பாருங்கள், சிங்கள சமுதாயத்தை நாட்டிலே 100க்கும் மேற்பட்ட பத்திரிகைகள் இருக்கின்றன. சிறுவர்களுக்கு, பிள்ளைகளுக்கு, பெண்.
நான் அவங்களுக்காக கையேந்தலாம், சகோதரமாக இருக்கலாம், சொந்த பந்தமாக இருக்கலாம். முஸ்லீம்கள் என்று சொல்லும் பொழுது எல்லாருமே சகோதரர்கள் தான். லண்டனில் இருந்தாலும் சரி, பொலன்னறுவையில் இருந்தாலும் சரி, மக்காவில் இருந்தாலும் சரி, மதீனாவில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் நாங்கள் முஸ்லீம்கள் சகோதரர்கள் தான். ஆகையினால நாங்கள் விளங்கணும், எங்களோட மக்கள் என்ன கஷ்டத்தில் இருந்தாலும் அந்த கஷ்டத்துக்கு உதவக்கூடிய சந்தர்ப்பம் துவா தான்.
உங்களுக்கு தெரியும், கடந்த காலங்களிலே மௌலவி ஆசிரியர்களுக்கான ஆசிரியர் நியமனம் வழங்குவதற்காக கோல் பண்ணியிருந்தார்கள். அந்த சந்தர்ப்பத்திலே இலங்கை பூராவும் 600 மௌலவி ஆசிரியர்கள் எடுப்பதற்காக நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட 2000க்கும் மேற்பட்ட மௌலவிகள் விண்ணப்பித்திருந்தார்கள். ஆனால் உண்மையிலே 600 பேரை எடுக்க வேண்டும். இந்த மௌலவிமார்களுக்கு பரீட்சை வைத்தால் நாங்கள் நினைப்போம் உண்மையிலே இஸ்லாம் பாடம் மௌலவிமார்களுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள தாயிட பேர் என்ன, தந்தையிட பேர் என்ன, அது போன்ற கேள்விகளை கேட்டால் விண்ணப்பித்திருக்கக்கூடிய அனைத்து மௌலவிமாரும் பாஸ் ஆகித்தான் இருப்பாங்க. ஆனால் அந்த போட்டி பரீட்சையிலே இந்த போட்டி பரீட்சை வைத்தவர்கள் பொது அறிவைத்தான் கேட்டிருந்தார்கள். மார்க்க சம்பந்தமாக எந்த ஒரு கேள்வியுமே கேட்கவில்லை.
YA Mohammed.
வாங்க.
அந்த சான்றிதழ்களை வழங்க இல்ஹாம். RMM Ribas.
இது வந்துட்டீங்கனாலே ஆனால் நல்லதுக்கு நல்லா, கெட்டதுக்கு கெட்டது. உண்மையில இந்த பிள்ளைகளுக்கு.